Hi friends, welcome to Saravana Sri Birds farm. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபிஞ்சஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மகிட்ட வந்து எவ்வளோ ஜோடி ஃபிஞ்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 200 ஜோடி ஃபிஞ்சஸ் இப்போதைக்கு நம்ம கரெக்டாக வச்சுருக்கோம். நார்மல் ஃபிஞ்சஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 170 ஜோடியும், மியூட்டேஷன் பார்த்து ஒரு 30 ஜோடியும் நம்ம வச்சுருக்கோம். இப்போ நான் ஃபிஞ்சஸை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 1.5 மாதமாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணலை. இப்போ அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ரிசல்ட்டு ரொம்ப கம்மியாயிருச்சு. ரிசல்ட் ஏன்டா இவ்வளோ கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிஞ்சஸுக்கு கரெக்டாக நெஸ்டிங் மெட்டீரியல் மாற்றலை. அதுதான் பெரிய மொதல் தப்பு. நான் வந்து 2-3 கிளச்சு தொடர்ந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாலாவது கிளச்சும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் நெஸ்டிங் மெட்டீரியல் மாற்றாமல் நெஸ்டிங் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மீல் வாம் சொல்லுவாங்க, அது புழு மாதிரி ஒன்று வந்து அது உருவாக ஆரம்பிச்சிடும். அதை ஃபுல்லாக உருவாகி பார்த்தீங்கன்னா கடைசியில் அது ஃபுல்லாக ரிசல்ட்டே ஆகாமல் இருந்துருச்சு. நம்ம ஒரு மாதத்துக்கு கரெக்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 சிக்கு 300 சிக்குக்கு மேலே கண்டினியூஸாக நம்ம மாதம் மாதம் நம்மளுக்கு கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ ரொம்ப வந்து கொஞ்சம் கடை மெயின்டெனன்ஸு எக்கச்சக்கமான வேலை இருக்கும். நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியல. பார்த்தீங்கன்னா ரிசல்ட் ரொம்ப கம்மியாயிருச்சு. இப்போ அதை பற்றி அப்டேட் போடலாம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருக்கேன் உங்களுக்கு. நம்ம இப்போதைக்கு நார்மல் ஃபிஞ்சஸ் மட்டும் தான் ப்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மியூட்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலனியாக வச்சுருக்கோம். இன்னும் நம்ம இண்டிவிஜுவல் கொண்டு வரல. கூடிய சீக்கிரம் நம்ம இண்டிவிஜுவல் வந்து பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன் ஃபிஞ்சஸ் போட்டுருவோம். மீடியம் ஃபிஞ்சஸ் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இருக்க இருக்க நான் உங்களுக்கு ஃபிஞ்சஸில் மொத்தம் எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு தனி வீடியோ டாப்பிக்காகவே போடுறேன். ஃபிஞ்சஸில் எக்கச்சக்கான வெரைட்டிஸ் இருக்குது. அந்த வெரைட்டிஸ் சொல்கிறேன். நம்மகிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் நம்ம போட்டுட்டு நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஞ்சஸ் மியூட்டேஷன் ப்ரீட் பண்ணி இருக்கிறதுலே ரோ ப்ரைஸுக்கு வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அதான் நம்மளோட டார்கெட்டு. மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம கம்மியாக கொடுக்க முடியுமோ ரேட்டு அந்த அளவுக்கு கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் நம்மளோட கடையிலே பார்த்தீங்கன்னா ஃபிஞ்சஸ் வந்து பேர் 215 தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது ஹோல்சேலாக எடுத்திங்கன்னா இன்னும் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கொடுப்பேன். லவ் பேர்ட்ஸ் மட்டும் தான் நம்ம வந்து வெளியிலேருந்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் லவ் பேர்ட்ஸுக்கும் ஒரு பெரிய செட்டு போட ஆரம்பிக்க போகிறேன். லவ் பேர்ட்ஸும் சீக்கிரம் வந்து நம்ம ப்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ரெண்டாவது லவ் பேர்ட்ஸும் நம்ம வந்து கம்மியாக கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண, ஷேர் பண்ண, சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனல் ரீச் ஆகிற மாதிரி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டினியூஸாக ஃபுல்லாக பார்த்து எல்லாத்துக்கும் நன்றி. Thank you friends.